ஏக்கோ, இந்த வேலை செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்குமோ? கஷ்டமாக இருக்குன்னா சொல்லிடுங்க, இப்போமே நான் வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்கள் நினைக்கிறது மாதிரி ஒன்றும் கஷ்டமாலாம் இருக்காதுக்கா, ஈஸியாக தான் இருக்கும். நீ எதுக்குக்கா இந்த சேலையெல்லாம் உடுத்துட்டு வந்திருக்க? நம்ம செய்ய வந்திருக்குது மணல் அள்ளி போடுற வேலை. இந்த மணலில் தான் நம்ம படுத்தாகணும். அதுக்கு எதுக்கு அந்த ட்ரெஸ்ஸு? அதான் இந்த சேலையை உடுத்துட்டு வந்திருக்கேன். நீ அங்கே வச்சே சொல்லியிருந்துருக்கலாம்லக்கா, நானும் அந்த சேலையை உடுத்துட்டு வந்திருப்பேன்ல. இன்னைக்கு இந்த துணி இருக்கட்டும், என்னமே வேலைக்கு வருவாளா, அப்போ அந்த சேலையை உடுத்துட்டு வா. நீ யாரும்மா வேலைக்கு புதுசா? இந்த வேலைக்கு நான் இன்னைக்கு தான்க்கா வந்தேன். என் பேர் மல்லிகா. சூப்பர்வைசர் தான்க்கா சொன்னவ என்னையும் உங்கள் கூட வேலை செய்ய சொல்லி. ஓ, கோகிலா தான் சொல்லி விட்டாளா? எதுக்கு நீ மம்பட்டியை நிமித்து வச்சிருக்க? அதை சரிச்சு போடு, நிமித்தெல்லாம் வைக்கக்கூடாது. எனக்கு இதை பற்றிலாம் தெரியாதுக்கா, நான் இப்போ சரிச்சு போடுறேன். இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி தெரியுது இல்லக்கா? எல்லாரும் முதல் தொடக்கத்தில் அப்படி தான் இருப்பாவ. போக போக தான் அவிய புத்தி என்னன்னு தெரியும். உமா சொல்லுக்கு தான் சரிதான், போக போக தான் எல்லாரும் புத்தியும் தெரியும். கோகில வரா, எல்லாரும் வேலை செய்கிறது மாதிரி நடிச்சுக்கிட்டு நின்னுங்க. ஏக்கோ, நான் சாப்பாடு கூட வச்ச இடத்துலயே மம்பட்டியும் சட்டியும் போட்டுட்டு வந்துட்டேன், போய் எடுத்துட்டு வந்துடட்டா? நீ அங்கே போய் மம்பட்டியும் சட்டியும் எடுக்க போனேன்னு வச்சுக்க, அதுக்குள்ளே இந்த கோகிலா வந்து உனக்கு ஆப்சண்ட் போட்டுட்டு போயிடுவா. அப்போ இப்போ என்னக்கா பண்ண? ஏக்கா, நீங்கள் என் மம்பட்டி வச்சு எடுங்க. உனக்கு மம்பட்டி வேண்டாமா? நான் மண்ணழுக சட்டியும் வச்சுருக்கேன்லக்கா, அவிய வந்தவனா அதை கையில் வச்சிடுவேன், பார்த்துட்டு போயிடுவாவ. அவ சொல்லுகிறது சரிதான் சீலா, நீ அந்த மம்பட்டி எடுத்து வச்சுக்க. நான் கொண்டு வந்து மம்பட்டியும் சட்டியும் அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன்க்கா, நான் இப்போ என்ன பண்ணேன்? உமா, நீ இந்த குடத்தை எடுத்து வச்சுக்க. குடத்தை எடுத்து வச்சா கோகிலா திட்ட மாட்டாளக்கா? நீ என்னத்தை கையில் எடுத்து வச்சுட்டு இருந்தாலும் அவள் திட்ட தான் போகிறா. நான் ஏன் மம்பட்டியை போய் எடுக்க போகிறேன். இந்த மம்பட்டியை வச்சு என்னக்கா பண்ணணும்? பார்த்து மெல்ல மெல்ல இப்படி கையில் ரொம்ப நேரமாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா கை வலிக்க போகுது, கீழே வச்சிருங்க. வாங்கின சம்பளத்துக்கு வேலை பார்க்கணுங்கிற அக்கறை இல்லாமல் ஏன்க்கா எல்லாரும் இப்படி இருக்கியே? நீங்கள் எல்லாரும் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா எல்லாத்துக்கும் ஆப்சன்ட் போட்டுருவேன். ஏதாவது ரியாக்ஷன் இருக்கா மூணியத்துக்கும்? கொலுவில் வச்ச பொம்மை மாதிரி அசையமாக நிற்கிறது பாரு. இவ்வளோட்டு பேசி பேசி தொண்டை தண்ணி தான் வத்துது. செய்தா செய்கால்வ, இல்லைன்னா இப்படியே நின்றுட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போறாள்வ. நான் போய் தண்ணி குடிக்க போகிறேன். கோகிலா போயிட்டாக்கா? தெரியுது தெரியுது, கையில் இருக்கிறதெல்லாம் கீழே வைங்க. என்ன சீலா, அந்த பிள்ளைக்கு மம்பட்டி இப்படி பொத்துன்னு போட்டுட்டு? மம்பட்டிக்கு ஒன்றும் ஆயிருக்காதுல்லக்கா? அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்கு. இங்கே ஏன் குடத்தை போட்டது மாதிரி சத்தம் கிடச்சி? உங்கள் குடம் என் கை தவறி தான் கீழே விழுந்துட்டுக்கா. என் கை தவறிச்சின்னு வச்சுக்க, உன் கண்ணும் பழுத்து போயிடும். சாரிக்கா, என்னை மன்னிச்சிருங்க. நான் வீட்டில் போய் வேணா உங்களுக்கு புது குடத்தை வாங்கி தந்துருந்தேன். கோவப்படாதக்கா, அவள் தான் புது குடம் வாங்கி தரேன்னு சொல்லுகாளா. உனக்காக இப்போ நான் இவளை மன்னிச்சு விடுதேன். ஏக்கோ, சூப்பர்வைசர் வந்துட்டு போயிட்டாவளா?
கோகிலா வந்துட்டு போயிட்டா. ஏக்கா என்னைய திட்டுனவள? அவ ஒன்னைய திட்டலம்மா, எங்க மூணையத்தையும் தான் திட்டிட்டு போறா. நான் சொன்னா கோவப்படாதுங்கக்கா. நீங்களும் இதில் நின்று மம்பட்டி வச்சு கொத்துற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. நானும் அப்படி செய்யணும்னு தான் மம்பட்டி எடுக்கன்னு வந்தேன். இந்த உமா இருக்கலே ஏட்டிக்கு போட்டியே பேசிக்கிட்டே இருந்துட்டா. அந்த கோகிலா தான் வீட்டுக்கு நேரம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாளே. என்ன எதுக்குமா நீ அந்த சட்டியை கையில் வச்சுட்டு இருக்க? கீழே தூக்கி போடு. நீங்கள் சொன்ன மாதிரி கீழே வைக்கேங்க்கா. நம்ம அதில் கொஞ்ச நேரம் உட்காந்து கதை விடுவோம். வேலை செய்ய சொன்னால் மட்டும் செஞ்சிடாத, இதை மட்டும் கரெக்டாக செஞ்சிரு. நீயும் இதில் உட்காரு. இதில் ஏக்கா உட்காரணும்? நீ வீட்டில் வச்சு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, வரமத்தில் பாயை கொண்டு வந்திருப்பேன்ல. என்னம்மா வர அன்னைக்கு பாய் தலைவணியெல்லாம் கொண்டு வா. இப்போ இதில் உட்காரு. சரி, என்ன செய்ய, இதில் உட்காந்து தானே ஆகணும். ஏ உமா, இன்னைக்கு நீ சாப்பிட்றதுக்கு என்னத்தை கொண்டு வந்திருக்க? அதை எதுக்குக்கா இப்போ கேட்குதிய? தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கும், உங்ககிட்ட பிடுங்கிதுங்கிறதுக்காக கேட்கல. நீங்கள் ஏன் சாப்பாட்டை பிடுங்கி தின்னாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். என்னது இது ஆச்சரியமாக இருக்கு? எச்சி கையால் காக்காவோட விரட்ட மாட்டேன். அப்படி இருக்க சொல்ல சாப்பாடு எப்படி எங்களுக்கு தருவேன்னு சொல்லுங்க. நான் சாப்பிட்றதுக்கு சோறும் துவையலும் தான் கொண்டு வந்திருக்கேன். வெயில் அடிக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு துவையல் தான் நல்லா இருக்குன்னு உங்கள் அத்தை துவையல் அரைச்சா தந்து விட்டவ. அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. நீ என்னத்தக்கா யோசிச்சுட்டு இருக்க? நான் இன்னைக்கு இவிய வீட்டு பக்கத்துலோடி போமத்தில் அவிய அத்தை துவையல் அரைச்ச மாதிரி இல்லையே, மசாலாலாம் அரைச்ச மாதிரி இருந்து. ஆமாக்கா, காலையில் எங்கள் அத்தை மசாலா அரைச்சி தான் குழம்பு வச்சாவ. அப்போ அந்த குழம்பு கொண்டு வர வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு நீ துவையில கொண்டு வந்த? நான் வேணும்ட்டாக்கா கொண்டு வந்தேன், எல்லாம் என் தலையெழுத்து. என்னடி உமா ஃபீலிங்கெல்லாம் ரொம்ப ஓவராலாக இருக்கு. என்னக்கா பண்ண, என்னைக்கு மாதிரி எங்கள் அத்தை இன்னைக்கு மசாலா அரைச்சி குழம்பு தான் வச்சாவ. அவிய குழம்பு வச்சிட்டு இருக்கும் போதில் சீலக்கா மாமியார் எங்கள் வீட்டுக்கு வந்தாவ. உடனே எங்கள் அத்தை என்னைய குழம்ப பார்க்க சொல்லிட்டு சீலக்கா மாமியார் கூட இருந்து கதை விட்டுட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் என்னடி நடந்து? எங்கள் அத்தை என்னைய குழம்புல உப்பு காணாதுன்னா உப்பு பார்த்து போடுன்னு சொன்னாவ. நான் குழம்பு கோரி பார்த்தேன், குழம்புல உப்பு இருந்த மாதிரி தெரியல. குழம்ப கோரி பார்த்தா எப்படி தெரியும்? குழம்ப நக்கி பார்த்தா தானே தெரியும். எனக்கு அதெல்லாம் தெரியாதுல்லக்கா, அதனால் நான் கோரி பார்த்தேன், ஆனால் உப்பே இல்லை. அப்புறம் என்ன நடந்து? குழம்புல உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் குழம்புல உப்பு கொஞ்சம் போட்டேன்க்கா. சீலாக்கா மாமியார் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிட்டாவ. எங்கள் அத்தை குழம்ப கையில் ஊற்றி நக்கி பார்த்தாவ, ஒரே உப்பாக இருந்துச்சுக்கா. உப்பாக இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு குழம்புக்குள்ளே போட வேண்டியதானே? ஆமாக்கா, நானும் யூடியூப்பை பார்த்துட்டு அப்படி தான் செஞ்சேன். அதுக்கு பிறகு உப்பு சரியாயிட்டா?
சரி அவளுக்கா, குழம்புக்குள்ளே போட்ட உருளைக்கிழங்கு எடுத்து தின்னாலும் ஒரே உப்பு, வாயில் வைக்க முடியல. அதனால் எங்கள் அத்தை குழம்ப தூக்கி தூர ஊற்றிட்டாவ. வேற என்ன பண்ணனு எனக்கு துவையல் அரைச்சி தந்து விட்டாவ. கொதிக்கிற குழம்ப பார்த்தா தான் தெரியுமே குழம்புல உப்பு இருக்கா இல்லையான்னு. ஆமாண்டி, நீ குழம்ப பார்த்து கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. எனக்கெல்லாம் அது தெரியாதுக்கா. குழம்பு கொதிக்கும் முத்துல ஓரமாக கொதிச்சுன்னு வச்சுக்க உப்பு போடலைன்னு அர்த்தம். இன்னைக்கு காலையில் எங்கள் அத்தை குழம்பு வச்சாப்புல, அந்த குழம்பு நடுவில் தான் கொதிச்சுட்டு இருந்துக்கா. நடுவில் கொதிச்சிருக்குல்ல, அப்படின்னா ஏற்கனவே அவிய உப்பு போட்டிருந்துருக்காவ, அதனை போய் தான் நடுவில் கொதிச்சிருக்கு. சே, எனக்கு இது தெரியாமல் போயிட்டு, தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு குழம்பு கொண்டு வந்திருப்பேனே. சரி சரி, புலம்புனது போதும், நிப்பாட்டு. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு கிளம்புன மாதிரி இருக்கு, எழும்புங்க, நம்மளும் போய் சாப்பிட போவோம்.